விருத்தாச்சலம் பகுதியில் கொட்டிய கனமழையால் ஆலிச்சகுடி, இளமங்கலம், சாத்துக்கூடல், தீவலூர், உச்சிமேடு உள்ளிட்ட கிராமங்களில் 10,000 ஏக்கரில் பயிரிடப்பட்டிருந்த நெற்பயிர்கள் நீரில் மூழ்கி நாசமாகி இருப்பதாக விவசாயிகள் கவலை அடைந்துள்ளனர். திருச்சி மாவட்டம் லால்குடி அருகே சுமார் 400 ஏக்கரில் பயிரிடப்பட்ட நெற்பயிர்கள் தண்ணீரில் மூழ்கியதால் விவசாயிகள் வேதனை அடைந்துள்ளனர். கோப்பாவாளி பகுதியில் சம்பா நெல் மற்றும் வாழை சாகுபடி செய்யப்பட்ட நிலையில் பாசன கால்வாய்களில் அதிக நீர்வரத்தால்
ஊறுகாய் பிசினஸ்ல அப்படி என்ன லாபம் வந்துட போகுதுன்னு யோசிச்சிருக்கீங்களா? இங்க ஒருத்தர் அதே பிசினஸ்ல மாசம் 5 லட்சம் ரூபாய் சம்பாதிக்கிறாரு. எப்படின்னு தெரிஞ்சுக்க ஃப்ரீடம் ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்க.
விளைநிலங்களில் தண்ணீர் புகுந்தது. இதனால் பயிர்கள் சேதமடைந்துள்ளதாக வேதனை தெரிவித்த விவசாயிகள் அரசு உரிய நிவாரணம் வழங்க வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளனர். மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி தாலுகா 57 சேத்தூர் ஊராட்சியில் 750 ஏக்கர் சம்பா தாளடி நடவு செய்யப்பட்ட பயிர்கள் மழை நீரில் மூழ்கி குளம் போல் காட்சியளிக்கிறது. ஆண்டுதோறும் இதுபோன்ற மழைக்காலங்களில் பாதிப்பு ஏற்படுவதாக கூறும் விவசாயிகள் ஏக்கருக்கு 25,000-30,000 வரையில் செலவு செய்வதாகவும் பாதிப்புக்கான நிவாரணம் மற்றும் இன்சூரன்ஸ் தொகை எதுவும் கிடைக்கவில்லை எனவும் இம்முறை அரசு எங்களை காக்க உதவ வேண்டும் என கோரிக்கை விடுத்தனர். வேலூர் மாவட்டம் கழஞ்சூர் ஏரி முழுமையாக நிரம்பியதால் உபரி நீர் வெளியேறி வருகிறது. நீர் வெளியேறும் கால்வாய் ஆக்கிரமிப்புகளால் அடைப்பு ஏற்பட்டுள்ள நிலையில் தண்ணீர் செல்ல முடியாத சூழலில் தண்ணீர் குடியிருப்புக்குள் புகுந்தது. இதனால் விஜயராவ் நகர், பாரதி நகர் உள்ளிட்ட பகுதிகளில் உள்ள குடியிருப்புகளில் கழிவு நீருடன் தண்ணீர் முழுமையாக தேங்கியுள்ளது. இதனால் குடியிருப்பு வாசிகள் மிகவும் அவதிக்குள்ளாகியுள்ளனர். அதிக துர்நாற்றம் வீசுவதாக கூறும் மக்கள் கால்வாய்களில் மாநகராட்சி முறையாக தூர்வார வேண்டும் என கோரிக்கை விடுத்தனர். அங்கு தேங்கி இருக்கக்கூடிய தண்ணீரை அப்புறப்படுத்தும் பணியில் மாநகராட்சி ஊழியர்கள் தொடர்ந்து ஈடுபட்டு வருகின்றனர். ஊட்டி மலை ரயில் சேவை மேலும் 3 நாட்களுக்கு ரத்து செய்யப்பட்டுள்ளது. கனமழை காரணமாக மேட்டுப்பாளையம் ஊட்டி மலை ரயில் பாதையில் ஆங்காங்கே நிலச்சரிவு ஏற்படும் அபாயம் மற்றும் பராமரிப்பு பணிகள் காரணமாக முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக ரயில் சேவை ரத்து செய்யப்பட்டுள்ளது. அதன்படி இன்று முதல் வரும் 17ஆம் தேதி ஆகிய 3 நாட்களுக்கு மேட்டுப்பாளையம் ஊட்டி மற்றும் ஊட்டி மேட்டுப்பாளையம் மலை ரயில் சேவையை ரத்து செய்து சேலம் ரயில்வே கோட்ட நிர்வாகம் அறிவித்துள்ளது.